மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கிறது? மறுபிறவி உண்மையா? மரணம் பற்றிய பயமும் மரணத்திற்கு பிறகு நம்மை எதிர்நோக்கும் அதிசயங்கள் பற்றி அறியும் ஆர்வமும் எல்லோருள்ளும் இருக்கிறது. நம் உயிர் எங்கே செல்கிறது? மறுபிறவி உண்மையா? இவை போன்ற கேள்விகளுக்கு ஆன்மீகமும் அறிவியலும் வெவ்வேறு பதில்களை கொடுக்கின்றன. இந்த உடலானது மரணத்தால் அழிகிறது. ஆனால் உயிர்? ஆன்மீக கொள்கையின்படி உயிர் அழிவதில்லை. அது ஒரு உடலை விட்டு சென்ற பிறகு மற்றொரு உடலில் பிறவி எடுக்கிறது. இது ஒரு வீடு மாறுதல் போலத்தான். மனிதன் செய்யும் பாவ புண்ணியங்கள் அனைத்தும் அவரது ஜீவாத்மாவுடன் பயணம் செய்கிறது. ஜீவாத்மா எப்பொழுது பாவங்கள் அனைத்தும் கழித்துவிட்டு புண்ணியம் அடைகிறதோ அப்பொழுதுதான் அது பரமாத்மாவுடன் இணையும் வாய்ப்பை பெறுகிறது. இந்த நிலையை கண்டுபிடித்தவுடன் மறுபிறவி கிடையாது என்பதே ஆன்மீக கோட்பாடு. அதே நேரத்தில் ஒரு சில உயிர்கள் தற்கொலை, கொலை, விபத்து போன்ற துர்மரணங்களால் உடலை விட்டு பிரிந்து அவற்றின் ஆசைகள் நிறைவேறும் வரை பூமியிலேயே ஆவியாக அலையும் என்பதையும் அறிகிறோம். கருட புராணத்தின்படி மரணத்திற்கு பிறகு உடனடியாக யம தூதர்கள் அந்த உயிரை யமனிடம் அழைத்துச் செல்வார்கள். ஆனால் யமன் அவ்வுயிரை பனிரெண்டு நாள் முடியும் வரை பூமியிலேயே விட்டுவிடச் சொல்வார். இதனால் அந்த உயிர் உடலை தேடி உடனடியாக பூமிக்கு வருகிறது. அதனால்தான் நாம் அவ்வுடலை உடனடியாக எரிக்கக்கூடாது என்று கூறப்படுகிறது. பிறகு அவ்வுயிரானது தன் உடல் தீயூட்டப்படுவதை பார்த்து கதறி அழுகிறது. பின்பு பற்றற்ற நிலையை அடைகிறது. ஒவ்வொரு நாளும் தன் மகன் கொடுக்கும் பிண்டத்தை பெற்று அவ்வுயிர் பிண்ட உருவை பெறுகிறது. பனிரெண்டு நாட்கள் காத்திருந்து பின்பு யம தூதர்களுடன் யமபுரியை நோக்கி பயணம் செய்கிறது. இந்த பயணப்பாதை சாதாரணம் அல்ல. காற்று வீசும், புலிகள் வரும், பிசாசுகள் துரத்தும், இவை அனைத்தையும் கடந்து அந்த உயிரானது யம தூதர்களுடன் யமபுரிக்கு செல்லும். அவ்வாறு செல்லும் உயிர் புண்ணியம் செய்திருந்தால் அதன் பார்வைக்கு யமபட்டணம் மிகவும் அழகாக தெரியும். அதுவே பாவம் செய்திருந்தால் அது அனைத்து தண்டனைகளையும் பெற வேண்டும். ஒருவன் எந்த உறுப்பினால் பாவம் செய்கிறானோ அவனுக்கு அந்த உறுப்பு மூலமாகவே தண்டனை கிடைக்கும். யமபுரிக்கு செல்லும் பாதை கரடு முரடானது, துன்பம் நிறைந்தது. அந்த பாதையில் செல்லும் உயிரானது படும் துன்பத்திற்கு அளவே இல்லை. மரணத்திற்கு பின் நாம் செல்லும் பாதை துன்பம் ஏற்படாதிருக்க நாம் தான தர்மங்களை செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நினைக்க வேண்டும். நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும். இந்த வாழ்க்கை மிகவும் முக்கியமானது. மனித பிறவி அரியது. எனவே வாழும் வரை நல்லதை செய்ய வேண்டும். பின்வரும் வாழ்க்கையில் துன்பம் ஏற்படாதபடி தான தர்மங்கள் செய்ய வேண்டும். மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கும் என்பது எதுவாக இருந்தாலும் சரி, நல்லதும் அறமுமான வாழ்க்கையை தான் நாம் வாழ வேண்டும். அதுவே நமக்கு வழிகாட்டும் ஒளியாக அமையும். இவ்வுண்மை புரிந்தவர்கள் ஓம் நம சிவாய என கமெண்ட் செய்யவும். நன்றி.